படம் நல்லா இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்குங்க.
படம் பார்த்த மாதிரி இருக்கா இல்லை எதுவும்? ஜிவி பிரகாஷ் ஆக்டிங் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு அவரோடது.
இன்னொரு டைம் கூட பார்க்கலாம்.
அவரால் மூவி ஒர்த்து தான் ப்ரோ.
நீங்கள் பார்த்துக்கொள்வது மதுரை YouTube channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. சும்மா பரபரப்பு பண்ணாங்க, ஆனால் லாஸ்ட்டில் ஒன்றும் இல்லைங்க. ஒன்றுமே.
இன்னொரு டைம் பார்க்கலாம் படம்.
நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம், பிரமாதமாக இருக்கு.
அந்த மாதிரி இல்லை, அவங்களோட அந்த இதுக்காக போராடுறாங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் அவங்கள படிக்க விடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க, வேற எதுவும் இல்லை. நல்லா இருக்கு, கான்செப்ட் நல்லா இருக்கு படம்.
கான்செப்ட் நல்லா இருக்கு,
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஆக்டிங் ஹீரோயின் வேஸ்ட்டுங்க. இப்போ வர்ற ஹீரோயினே வேஸ்ட்டுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இடையில கொஞ்சம் லேக் ஆச்சு, ஆனால் ஓகே. அது தெரில. ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குது.
பொலிட்டிக்கல் சம்மந்தமா இல்லை வேறு ஏதாவது?
பொலிட்டிக்கல் தான், பொலிட்டிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக.
பார்க்கலாம். ரேட்டிங் பார்த்தலாம் படத்துக்கு?
படத்துக்கு 3 5க்கு 3 4 கொடுக்கலாம்.
ஜிவி பிரகாஷ் ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பொலிட்டிக்கல் சம்மந்தமா?
ஸ்போர்ட்டிவ் எல்லாம் எதுவும் கிடையாது, பார்க்க நல்லா இருக்கு.
படம்லாம் சரியான மொக்க படங்கண்ணா. First half okay, second half சரியான மொக்க படம். தயவு செய்து பார்க்க வேண்டாம் யாரும், சரிங்களா?
ஒன்றுமே இல்லை படம்.
ஒன்றும் படத்தில் இல்லைங்க. அது நேச்சுரலுக்கு ஓகே, ஆனால் படத்துக்கு உண்மையாக ஒத்து வராது அது.
பாட்டு
எதுவுமே இல்லைங்க. மியூசிக் மட்டும் நல்லா இருக்கு, அவ்வளோதான். ஆமாங்க, சரி ஓகே.
பொலிட்டிக்கல் சம்மந்தமான படம்.
படமே பொலிட்டிக்கல் சம்மந்தமாக தாங்க, சரிங்களா? பொலிட்டிக்கலாக இல்லை, படமே பொலிட்டிக்கல் சம்மந்தமாக தாங்க. ஆமாங்க, சரிங்களா? ஓகே.
படம் நல்லா இருந்தது, ஜீவன் ஆக்டிங் நல்லா இருந்தது. அப்படியே சொல்லலாம் ப்ரோ. அவர் வந்து டேரக்டர் அவரோட இதில் எடுத்திருக்காரு. மற்றபடி மூவி நல்லாயிருக்கு, ஜீவன் ஆக்டிங் நல்லாயிருக்கு.